எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திட்டு வரோம் இந்த நாடக பதிவுகளை நாங்கள் தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்

நான் உயிர் வாழ்ந்ததே என் தங்கச்சிக்காகத்தானே இந்த உலகமே என் தங்கை என்று வாழ்ந்தேனே அப்படிப்பட என் தங்கை இல்லாத இந்த உலகத்தில் அதற்காக வாழ வேண்டும் நான் உயிரோடு வாழ்ந்த யாருக்கு என்ன பலன் அங்கா நீ எங்கு சென்றாயோ அங்கே இந்த அண்ணன் வரம்மா இந்த மண்ணில் தான் நான் வாழ்வதற்கு இடமில்லை அந்த விதியாவது நாம் இருவரும் மண்ணன் தங்கையாக வாழலாம் நீ சென்ற வருகிறேன் என்னை ஏற்றுக்கொள் என் தங்கை இல்லாத இந்த உலகத்தில் வாழக்கூடாது என்ற முடிவுக்கு யாரோ ஒரு பெண் அழுது கொண்டே மழை உச்சிக்கு செல்கின்றார்கள் பாவம் யார் பெற்ற மகளோ தெரியவில்லை என் தங்கச்சி தான் காப்பாற்ற முடியல அந்த மங்கையாவது காப்பாற்றுகின்றேன் அம்மா போகாதீங்க இல்லைங்க அம்மா

அந்த ஆண்டவனாக பார்த்து பறித்துக்கோமு அவசரப்பட்டு உயிரை துறப்பது தவறு நீங்கள் யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவிகளுக்கு செய்கிறோமா மிகவே தெரிவிக்க வேணேங்கிற அந்த நாடு ஒரு நாட்டின் இளவரசியா ஒரு நாட்டு இளவரசிக்கு எந்த நிலையா மகேந்திரா அப்படி நாட்டின் இளவரசியா ஆமா அம்மாவுடைய பேரு என்ன பாவி நீ அடா என்னை காப்பாற்ற வேண்டும் யாருடைய முகத்தை பார்க்க கூடாது யாருடைய முகத்தில் விடிக்கக் கூடாது என்று நினைத்துக் கொண்டிருந்தேனவோ நீ என்ன காப்பாற்ற வேண்டும் உன் ஒருநாள் தானே என்னுடைய வாழ்க்கையை அழிஞ்சவா பாவி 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 நானா அவ பாவி சாகப் போனவளை பாவியா அவ கேட்கறான்னு ரேடியோ பாத்துக்கறீங்க அஹ்

என்னுடைய கேட்டாய் என் தந்தை சரியான நீதிபடுவதை என்று இந்த ஏழை என்னுடைய குடும்பத்திற்கு நீ பெருக்க சாபத்தை கொடுத்தாகி நீ கொடுத்த சாபம் உண்மையாக பழுத்து விட்டது புரியலையே அது விட்டுமா

இந்த உலகத்தில் யாரும் இல்லாத அனாதை என்று நினைத்தேன் ஆனால் என்ன நேசிக்கின்ற அளவுக்கு ஒரு ஜீவன் இருக்கு நினைக்கும் போது நான் சந்தோஷப்படுகின்றேன் இப்படிப்பட்ட அழகு தேவதை எனக்கு துணையாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணியமல்லவா செய்திருக்க வேண்டும் இருந்தாலும் நம் வாழ்நாளில் இருவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் இந்த படத்தை விட அடுத்த படம் சொல்ல வேண்டும் கதை அப்படி போதா அந்த ஒரு நாள் மாபெரு சபையில் இருவருக்கும் கள்ளக்காரன் சும்மா புலி வெட்டேனே இன்று அது நிதிவாகிவிட்டது இதை இப்படி விடலாமா விட மாட்டேனா சந்திக்கிறேன் எனக்கு இளவரசரை இளவரசே வருகிறேன் நம்ம தாயை இழிவிட்டு விழுந்து விட்டிருக்கலாமா இனிமேல் இந்த முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகி விட்டேரி அம்மா முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் தமந்த தாயின் முகத்தை நான் பார்க்க முடியாத பாவியாகிவிட்டேன் அம்மா தாயே அம்மா அம்மா சும்மாட்டு தலைமையிலே தமிழ் அப்ப கூட நான் இருப்பேன்